வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் விழா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி நல்ல செய்தி கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் வந்த உடனே உங்ககிட்ட அதை நடந்துட்டு இருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா

அவங்க அவங்களுக்கு வரும் மொழிவர்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டு இருக்கிறேன் தந்தியோட திட்டம் இருக்கா ஜெயோட இணைய நீங்கள் அரசியல இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருச்சேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக இருக்கும் இந்த ஆகுதில் தான் நடந்தது இல்லை ஒரு மேடல் நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் അവശ്യം എം ചെയ്യാമെന്ന് മറന്ന് വിട്ടുകൾ എന്നതും കത്തിക്കൊണ്ടോ എത് എതെല്ലാം ന്യായമില്ലാതെ വിഷയങ്ങൾ തുടർന്ന് എഴുപത് വരുടെ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത് എന്തെങ്കിലും കത്തിക്കൊണ്ടോ கட்சியின் வளர்ச்சி இப்போ நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூரில் தோற்றுட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை நைன்ட்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாதன் தோல்வி எவனுங்க அது கடைசி பட்சம் அது ஆயிரம் ஆல்ரெடி Told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my makal nidhi will be part of it. But if you're playing local feudal politics, we won't be part of it. ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் क्या भी क्या भी टेक एट डायरेक्टली तब यू आर जॉइन इंडिया लाइन सर नो यू कैन नॉट टेक एनीथिंग डायरेक्टली आई विल टेल यू डायरेक्टली सर डायरेक्टली हैव यू हैव यू जॉइन इंडिया नो आई हैव न लार्क्स लार्क्स इनिशियल पलिटिंग लार्क्स पार्टी को लार्क्स लार्क्स पेच वार्ते पे� நினச்சு எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில் நான் மட்டும் தனியா சொல்ல முடியும் அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு டார்ச்சலை கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட்டு சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது இன்னும் நாங்க பாண்டுல க கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் ஏன்னா உச்ச கட்டற சாதனையும் அதுதான் எந்த பாண்டுலயும் நான் கையெழுத்து போட்டு யாருடைய அது உங்களுக்கு யாரும் குடுப்பாங்கன்னா குடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த மாடம் பண்ணி குடுக்கிறேன்னா பாண்டில கெழுத்து போட்டாங்க காண்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களா ஆனா வாங்கல அங்க இருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது அத இப்போ சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தா இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்மந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயங்கள் இ கெட் பி ஃபாஸ்டர் ஐ வின் வாச்சிங் அதர் நேஷன்ஸ் உப் பின் பிஹைண்ட் பை 30 இயர்ஸ்